சாரதா பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. என்ன இது காவேரி இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எட்டி எட்டி பார்க்குறாங்க. என்னடி பார்த்துட்ருக்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை காவேரி இன்னும் காணும், அதான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே காவேரி வராங்க. நிறைய பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்ன தெரியுது இது அப்பளமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாமா உள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போனோடனே அப்படியே புடவை எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. என்னடி இது இவ்வளோ புடவை இருக்குது, உங்ககிட்ட ஏதுடி காசு, எங்கே வாங்கின அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எக்ஸிபிஷனில் இதெல்லாம் கம்மி ரேட்டில் போட்டிருந்தாங்க, அதனால தான் நான் வாங்கினேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லையேடி நீ இவ்வளோ புடவெல்லாம் வாங்கவே மாட்டியே, அதுவும் விலையெல்லாம் பார்த்தா 4000 3000ன்னு போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அது சும்மா பில்லு அப்படி போட்டிருக்குமா, ஆனால் இது எல்லாமே விலை ரேட்டு கம்மி தாம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சாரதா பார்க்குறாங்க. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. இங்கே பாரும்மா நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே கம்மி ரேட்டு தான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இவர் வேற புடவையை வாங்கி கொடுத்துட்டாரு, இப்போ இவங்க எவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இனிமேல் எது கொடுத்தாலும் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்பளம் எல்லாம் நல்லா வித்துதா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஆ நல்லாதாம்மா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிடி நான் நாளைக்கு வரட்டுமா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஐயோ அம்மா நீ வேண்டவே வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி என்னை வர வேண்டாம் வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்க, நீ மட்டும் ஒத்தையாளாக இருந்துட்டு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. பரவாயில்லம்மா நான் பார்த்துக்கிறேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அப்பளம் கேட்டால் கொடுக்கணும், டேஸ்ட் வேணும்னா பொரிச்சு கொடுக்கணும், அவ்வளோ தானே, நானே பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னவோ பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க.